Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாவட்டம் கிராமப்புற மாணவ மாணவிகளின் கல்வி தரத்தை உயர்த்தும் நோக்கில் ஈகர் இந்தியா என்ற தனியார் நிறுவனம் அதிரடியாக களம் இறங்கியுள்ளது. நான்குநேரி தாலுகாவில் அரசோடு இணைந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஈகர் இந்தியா என்ற தனியார் நிறுவனம் அரசு பள்ளி மாணவரின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கில் புதிய வகுப்பறை கட்டடத்தை கட்டி மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்துள்ளனர். மேலும் கிராமப்புற மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவதே கிராமப்புற மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை உயர்த்துவதே ஈகர் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் லட்சியம் என அதன் நிர்வாக இயக்குனர் தீபக் குமார் சாங்கி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஈகர் இந்தியா என்ற தனியார் நிறுவனம் மெடிக்கல் பில்லிங் துறையில் சென்னையை தலைமை இடமாக கொண்டு கடந்த 25 ஆண்டுகளாக வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. அதன் கிளை நிறுவனமாக நெல்லையில் கடந்த 15 ஆண்டுகளாக ஈகர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனமானது இயங்கி வருகிறது. இந்த நிறுவனமானது நெல்லை மாவட்டத்தில் கிராமப்புற மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கில் அரசு பள்ளி கட்டிடங்கள், புதிய வகுப்பறைகள், கழிவறைகள் கட்டும் பணியினை தலையாய பணியாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. நெல்லை மாநகர பகுதிகளில் பல்வேறு அரசு பள்ளிகளுக்கு புதிய வகுப்பறை கட்டடங்கள், கழிவறை கட்டடங்கள் கட்டி பள்ளி மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை உயர்த்த பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் கல்வித்தரத்தில் பின்தங்கியுள்ள நாங்குநேரி தாலுகாவில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கில் ஈகர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனமானது அதிரடியாக களமிறங்கியுள்ளது. செண்பகராமநல்லூர் ஊரில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியை ஆய்வு மேற்கொண்ட ஈகர் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் அதிகாரிகள் உடனடியாக அந்த பள்ளியின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் அரசோடு இணைந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சுமார் 13,31,000 மதிப்புலான புதிய வகுப்பறையை கட்டி அதனை இன்று மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த திறப்பு விழாவில் ஈகர் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு தீபக் குமார் சாங்கி மற்றும் நாங்குநேரி தொகுதி வளர்ச்சி அலுவலர் திருமதி யமுனா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டடத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். மேலும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளை கொண்டு இந்த ரிப்பன் வெட்டி புதிய வகுப்பறையை திறந்த நிர்வாக இயக்குனர் தீபக் குமார் சாங்கி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி புதிய வகுப்பறையை மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாயத்து தலைவர் முருகம்மாள் சிவன் பாண்டியன், ஈகர் இந்தியா நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஜெயபாலா, பள்ளி வளர்ச்சிக்குழு உறுப்பினர் விநாயகம் சேதுராமலிங்கம், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஈகர் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தீபக் குமார் சாங்கி கூறும்பொழுது, இந்த புதிய கட்டடத்திற்கு அனுமதி வழங்கிய மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், திட்ட இயக்குனர் சுரேஷ் ஆகியோருக்கு நன்றியினை தெரிவித்தார். மேலும் வருங்காலங்களில் கல்வியில் பின்தங்கிய கிராமப்புற மாணவ மாணவிகளின் கல்வி உயர்வுக்கு அனைத்து உதவிகளையும் மேற்கொள்வதே ஈகர் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் லட்சியம் என அவர் அதிரடியான பேட்டியளித்துள்ளார். மேலும் துணைத் தலைவர் ஜெயபாலா கூறும்பொழுது, அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி உதவிக்காக தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும், கல்வி வளர்ச்சிக்காக கட்டமைப்புகளை உருவாக்குவதை தங்கள் லட்சியமாக செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து அரசு பள்ளிகளை ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அடுத்த கட்ட முயற்சியை மேற்கொண்டு வருவதாகவும் ஜெயபாலா அதிரடியான பேட்டியளித்துள்ளார். மேலும் வளர்ச்சி அலுவலர் யமுனா, பஞ்சாயத்து தலைவர் முருகம்மாள் உள்ளிட்டவர்கள் ஈகர் இந்தியா நிறுவனத்திற்கு நன்றிதனை தெரிவித்தனர். மேலும் நாங்குநேரி செண்பக ராமநல்லூரில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டி கொடுத்த ஈகர் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் நிர்வாக இயக்குனர் தீபக் குமார் சாங்கி அவர்களுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் கைகளை குலுக்கி நன்றிதனை தெரிவித்த நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் பொதுமக்களும் பெற்றோர்களும் இந்த நிறுவனத்திற்கு மனதார மகிழ்ச்சியோடு நன்றியை தெரிவித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
இந்த நமக்கு நாமே திட்டம் மூலம் இந்த தமிழக அரசுக்கு ஒரு நன்றி. எங்களால் இந்த பில்டிங் கட்ட முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி District Collector Mister Karthikeyan as well as the project director of DRDI department Doctor Suresh அவங்களோட சப்போர்ட்டோட எங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஹெல்ப்பாக இருந்ததுக்கு thank you so much.
Madam, நம்மளோட ஏம் என்ன?
எய்ம், எங்கள் இ கேர் இந்தியா நிறுவனத்தோட மெயின் எய்ம் வந்து பேசிக்காக ரூரல் பீப்புளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கல்வித்தரத்தை மேம்படுத்துறதுக்காக நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்கூல் எந்த ஸ்கூலில் ரொம்ப தேவைப்படுதோ அந்த ஸ்கூல்ல இருந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே இது மூணாவது ஸ்கூல் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் வந்து பேஸ்ட் ஆன் ரெக்வஸ்ட் வந்து அடுத்த ஸ்கூல் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க.
இந்த வருஷத்துக்கு ஏதோ நிதி, ஸ்பெஷல் நிதி எதுவும் ஒதுக்கியிருக்கீங்க? அப்படி ஏதாவது இருக்குதா?
நிதி அந்த மாதிரி இல்லை, நம்ம தேவைகள் எப்படி வருதோ அதை பேஸ் பண்ணி மேனேஜ்மெண்ட்லேருந்து அப்ரூவ் பண்ணுவாங்க.
ஒரு ஸ்கூலுக்கு என்ன மாதிரியான தேவைகள் நம்ம பூர்த்தி பண்ணுறோம்?
பேசிக்காக rest room and class room facility. இப்போது இந்த ஸ்கூல்லே வந்து கிளாஸ் ரூம் இல்லாமல் மரத்தடியில் இருந்தது. அதுதான் எங்களோட முதல் ரெக்வஸ்ட் வந்து கிளாஸ் ரூம் வேணுங்கிறது. ஃபஸ்ட்டு வெளியில இருந்து படிக்கும்போது அவங்களுக்கு மழையும் வெயிலும் இல்லாமல் ஒரு கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டி வேணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து தீபக் சார் வந்து அதுதான் கொடுப்பாங்க. தென் ரெஸ்ட் ரூம், இது ரெண்டும் வந்து பேசிக் ஃபெசிலிட்டியாக பார்க்குறோம்.
இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக மாவட்டம் முழுசும் இந்த ஏம் நம்ம வச்சிருக்கிறோமா?
அந்த மாதிரி கிடையாதுங்க சார். இப்போ ஒவ்வொரு ஸ்கூலோட ரெக்குவயர்மெண்ட் நம்ம எல்லாம் நாங்கள் வந்து ப்ரைவேட் கன்சர்ன். எங்களுக்கு வந்து மெயின் ப்ராசஸ் வந்து நாங்கள் மெடிக்கல் பில்லிங் கம்பெனி. பட் இது வந்து ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி, சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும், we have to give back அப்படின்றது தான் எங்கள் மேனேஜ்மெண்ட். எங்கள் தீபக் சாரோட எய்மே வந்து ரூரல் ஏரியாவை டெவலப் பண்ணுறது. இல்லைன்னா சென்னையிலேருந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வரணுன்ற அவசியம் இல்லை. இந்த டீப் சவுத் நாங்குநேரிக்கு வர்ற அளவுக்கு, ஏன்னா காலையில் 2 மணிக்கு எழுந்து இங்கே வரணும், 7 மணிக்குங்கும்போது you know like that much interested he is to do for rural people, like அவங்க டெவலப் ஆகிறதுக்காக. So thanks for the government to support and giving us approval to
சொல்லுங்கள் sir.
Well, I thank the government for introducing the scheme wherein we are able to jointly work together in improving the development of the schools. It was a great moment, and we are happy to do our first project under that scheme with the school. We have been working with other projects in Tirunelveli and the surrounding areas, but this is the first time we partnered with the government in using the scheme and developing. We're looking forward to continuing this activity in the future. And I think it's a wonderful venture, and we will continue doing. Thank you, thank you, madam, for giving an opportunity.
கம்பெனியோட அடுத்த ஸ்கீம் என்ன?
மாவட்ட ஆட்சித்தலைவர்.
Well, we have been focusing on education. We were doing a school in Tirunelveli, the government school there, where we've done a couple of classrooms, computer center, library, toilets. Now we have done one classroom here. We keep looking for interesting projects and trying to do a development of the school. So we are evaluating the school. I think the school headmaster has given us some more requests, which we will consider and try to do better. Thank you.
Okay.
வணக்கம். நாங்குநேரி ஊராட்சி ஒன்றியத்தில் செண்பகராமநல்லூர் பள்ளி உயர் பிரைமரி ஸ்கூல் வந்து இப்போ வந்து மிடில் ஸ்கூலாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நமது மாண்புமிகு தமிழக அரசின் முயற்சியால் 6.77 லட்சமும் இ கேர் நிறுவனத்தின் மூலமாக 6.7 லட்சமுமாக மொத்தமாக 13,50,000 மதிப்பீட்டில் புதிய கட்டடம் அனைவரின் முயற்சியாலும் இங்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இது போன்று பல்வேறு நிறுவனங்கள் இந்த பின்தங்கிய வட்டாரமான நாங்குநேரி வட்டாரத்தில் பல்வேறு பள்ளிகளுக்கு அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தும் பட்சத்தில் இங்குள்ள மாணவர்களின் கல்வித்தரம் உயரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே நான் பல்வேறு கல்வி நிறுவனங்களை முன்னேற்றுவதற்காக பல தொழில் நிறுவனங்கள் இது போன்ற முயற்சிகளை முன்னெடுத்தால் தமிழக அரசின் சீரிய முயற்சியுடன் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக பல்வேறு கட்டடங்கள் கட்டி இந்த அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தி பள்ளி மாணவர்களின் கல்வித்தரனை உயர்த்த முடியும் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. நன்றி.
ஓகே, சொல்லுங்க மேடம்.
சின்னபராமலர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். இந்த ஊருக்கு இந்த ஸ்கூலுக்கு நல்லா கெட்டடம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தோம். இந்த இவங்க அவங்க வந்து சார் வந்து இந்த ஊருக்கு நான் நல்லா செஞ்சு கட்டிடம் கட்டி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் முயற்சி பண்ணி இப்போ நல்ல மாதிரி கட்டி எங்களுக்கு நல்ல மாதிரி தந்துட்டாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
அவங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக நம்ம ஊரில் இது மாதிரி தேவைகள் தான்.
ஆமாம், இது ஊருக்கு தேவை இருந்தால் கேட்டிருக்கோம், நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப நன்றி எங்களால்.
ஓகே.
கல்வி பணிக்கு மகத்தான ஒரு சாதனை அமையும் விதமாக ஈகேர் இந்தியா லிமிடெட் ஒரு புதிய கட்டடத்தை நிறுவியுள்ளது நமக்கு நாமே திட்டத்தின் கீழ். இது மிகவும் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. எந்த துறைகளுக்கு செலவிட்டாலும் கல்விக்கு செலவிட்டது போல் அமையாது. ஏனெனில் ஒரு மாணவன் கற்றால் அவனால் அவனது குடும்பம், கிராமம், நாடு என்ற அளவில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பணிக்காக இத்திட்டத்தை செய்த ஈகேர் இந்தியா லிமிடெடை மனதார பாராட்டுகிறேன். நன்றி.